தீர்த்தகிரியில் இருக்கிற முருகர் கோயில் பார்க்க போகிறோங்க. நம்மளோட இந்தியாவிலே உலகத்துலங்க, நம்ம தமிழ்நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் மூணாவது இடமா இருக்கிற முருகர் கோயில், மூணாவது இருக்கிற உயரமான முருகர் சிலையை பார்க்க தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போக போகிறோம்.
ஆ. மூணாவது ஹைட்டா.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். போகலாங்களா முருகரை பார்க்க? நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம்.
இங்கேருந்து போகலாம். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ தூரன்றதை நாங்கள் வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள்.
இந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகலாங்களா?
ஆ, போகலாம்.
போகலாம்.
ம்.
வண்டியிலே தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம். ஏய் உட்கார்றா லிரி. என்னடா அம்மா
தண்ணி வாட்டர்.
போகிற வழியில நின்று தண்ணி வேற குடிக்கணுமா? ஆ? இவங்க அலுப்புற தாங்க முடியல. உட்கார்றா ஏஞ்சி நின்னுங்கண்ணே, அடிச்சுப்பிடுவாங்க. நல்லா பாரு கண்ணாடிய. இன்னும் எவ்வளோ தூரம் மாமா இருக்க?
இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சவுண்டா பேசுங்க, கேட்காது. சரி.
என்ன மட்டும் சொன்ன, நீ என்ன பண்ணுற?
வெயில்
ஆ, வெயில் அதுக்கு.
தண்ணி தாங்க.
அம்மா, வந்தாச்சா? வந்தாச்சுல்ல, போலாமா? விட்டுட்டு போயினேக்கிறா.
உனக்கு கஷ்டப்படக்கூடாதுல்ல.
ஒரு வழியா வந்தா.
முடியல. என்னடா, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மம்மி காணோம். வா.
நீலாம் கூட வரதே கிடையாது. விட்டுட்டு விட்டுட்டு வந்துரு.
கோயிலுக்கு போகணும் ஆசைப்பட்ட மட்டும் மொத்தம் பத்தாது, படியேற கற்றுக்கணும்.
சவுண்டா பேச, கேட்கல.
படியேற கற்றுக்கணும்.
மூச்சு வாங்குது. வந்தாச்சு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, மேலே போய் பார்க்கலாம். வந்துட்டோம், வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சுற்றி எப்படி இருக்குது.
போட முருகர் கிட்ட போகலையா? முருகர் எங்கேயோ தூரமாக இருக்கிறாரு.
அங்கே இருக்காரு, போலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், போய் பார்க்கலாம்.
அப்புறம்
போலாமா?
ம், சரி இரு. மேலே என்ன அங்கே போனோம்.
நல்லா இருக்குல்ல?
செம்மையாக இருக்குது.
20 ரூபாய்க்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பழமே. ஒரு 10 பழம் தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான். முருகர் பார்த்தீங்கன்னா மலை பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு. அவரை கண்டுபிடிக்க தான் போயிட்டு இருக்கிறோம். பாருங்க. முருகரை வழியாக கண்டுபிடிச்சிட்டோம்.
பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம். தயவு செய்து பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம். தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம்.
என் ஒய்ஃப் போய் ஒரு ஃபோட்டோகிராஃபர்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க பாருங்கள். பார்த்தீங்களா? நான் ஒரு காமெடி பாருங்கள்.
பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம். தயவு செய்து யாரும் கற்பூரம்
உன்னையே நான் ஃபோட்டோ எடுக்கணும், உனக்கு ஃபோட்டோ எடுக்க தெரியாது. இதுலேயும் மற்றவங்கள ஃபோட்டோ எடுக்கிற பார்த்தியா, அதுதான் பெரிய காமெடி. ஆ ம்.
வந்து உக்காந்துட்டீங்களா? பயங்கரமா இருக்கிறார்.
வந்த இடத்துக்கு ஏதாவது மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்துடுறது சாப்பிட்றதுக்கு. இது மட்டும் தானா? என்னன்னு பார்க்கலாம், காட்டு. பார்த்தீங்களா? டிஃபன் பாக்ஸில் சோறு, மிச்சரு.
பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம். தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம்.
சாமி பார்க்கறதுக்கு வர்றதா இல்லை சாப்பிட்றதுக்கு வர்றதான்னு தெரியல.
சாமியும் பார்க்கணும், சாப்பாடும் சாப்பிடணும்.
நன்கொடை கொடுக்கும் குடும்பத்திற்கு நன்றி சொல்வோம்.
பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம்.
நம்ம தான் வீடியோ எடுக்கிறோம் பார்த்தோம். ஃபுல்லு பேருமே வீடியோ தான் மாமா எடுக்கிறாங்க. எல்லாரும் நீங்க பார்க்க முடியாதவங்க கண்டிப்பா நாங்க காட்டுறோம், நீங்க பாருங்க.
பார்த்தீங்களா? இங்கேருந்து ஒரு வியூ பாருங்க, ஃபுல்லு மலை.
ஆர்வமா பக்தர்கள் அன்னதானத்துக்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம். தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம். பக்தர்கள் அன்னதானத்துக்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம். தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம். தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம்.
மணி அடிப்பியா?
பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம்.
ஏன் அடிக்கலாம்.
தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம்.
அடிக்கலாம். ம்.
மனோகரன் மரகதம். மனோகரன் மரகதம். ரவீந்திர பாபு சோளிங்கர் நன்கொடை அளித்த அன்னார் குடும்பத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். PK புரம் நன்கொடை கொடுத்த அன்னார் குடும்பத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பக்தர்கள் அன்னதான
தாராளமா இப்படிதான் நெத்தி தாராளமா இருக்கணும்.
சாமியை திருப்தியா கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையா இருக்கிறாரு பாக்குறதுக்கு இல்லைங்க.
ம், ஆமாங்க.
யுவராஜ் பணப்பாக்கம் நன்கொடை கொடுத்த அன்னார் குடும்பத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளோ தாராளமா இருக்குது பாத்தியா? உனக்கு நெத்தியே இல்லை.
என்ன சொல்லிட்டு நீ சாப்பிட்டுங்கிற?
பசி எடுக்கல.
சொல்லுமா
சாப்பாடு இவர் வாங்கி கொடுக்குமாறு வீட்டுல இருந்தே எடுத்துன்னு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா
சதீஷ் பாண்டிச்சேரி வேலூர் நன்கொடை கொடுத்த அன்னார் குடும்பத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹரிஷ்
பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம். தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம்.
ஒரே சொட்டு தான் நீ குடிக்கிறதுனா ஒரே சொட்டு குடிக்கிறதுனா ஒரே சொட்டு தான். அம்மா என்ன எனக்கு குத்துது, நான் குத்துக்க மாட்டேன்.
சாப்பிடு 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 சாப்பிடு. வேணாம் வேணாம், சாப்பிடு.
சாப்பிடு.
வேணாம் வேணாம். ம்.
விட்டுட்டு வரைய எங்க மலை எதுல கூட்டிட்டு போயிட்டா?
ஆமாம்.
அவ்வளோதான், பார்த்தாச்சு. வீட்டுக்கு போலாமா?
ம், போகலாம்.
வாங்க போலாம்.